ஒரு குழந்தை எந்த கிழமையில பிறந்தா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவா குழந்தை பிறந்தாலே அதிர்ஷ்டம் தான். இதுல எந்த கிழமையில பிறந்தா என்ன அப்படின்னு சொல்றீங்களா? உண்மைதான், குழந்தை பிறக்கிறதே அதிர்ஷ்டம் தான். இருந்தாலும் ஒரு குழந்தை எந்த கிழமையில பிறக்குதோ அந்த கிழமைக்கு உண்டான பலன் வந்து அந்த குழந்தைக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா ஒவ்வொரு கிழமையுமே ஒவ்வொரு கடவுளோடையும் கிரகத்தோடையும் தொடர்புடையது. அதனால எந்த கிழமையில குழந்தை பிறக்குதோ அந்த கிழமைக்குரிய கடவுளோட கிரகத்தோட பலனை அந்த குழந்தைக்கு வந்து கிடைக்கும். அந்த காலத்துல சொல்லுவாங்க, மழை பெய்யறதும் மகப்பேறும் மகேசனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. உடனே சொல்லுவீங்க, அதெல்லாம் இல்லையே, மழை பெய்யறது வானிலை அறிக்கையில கேட்டா தெரியுது, ம குழந்தை பிறக்கிறது எப்ப அப்படின்னு டாக்டர் கேட்டா போதும், இல்ல நம்மளே வந்து தேதி குறிக்கலாம், சிசேரியன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த சிசேரியன் படி நீங்க குழந்தை பிறக்க வச்சாலும் அந்த கிழமையில அந்த நேரத்துல தான் பிறக்கணும் அப்படிங்கிறது அந்த மகேசன் தீர்மானித்தது தான். மழை வர்றதும் அந்த மகேசன் தீர்மானித்தது தான். இந்த குழந்தை இப்படி பிறக்கணும், இந்த நேரத்துல பிறக்கணும், சிசேரியனா இருந்தாலும் இந்த நாள்ல தான் பிறக்கணுங்கிறது அந்த கடவுள் எழுதி வச்சது. சரி, இப்ப எந்த கிழமையில குழந்தை பிறந்தால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
திங்கட்கிழமை என்பது சந்திரனுக்குரிய கிரகம் அல்லவா? சந்திரனால் ஆளப்படுகிற நாள் திங்கள். திங்களன்று பிறந்த நபர்கள் சந்திரன் திசையினால் பாதிக்கப்படுவதனால் வாழ்வில் சில பிரச்சனைகளை, சில சிக்கல்களை எதிர்கொள்ளும் அம்சங்களில் வேரூன்றி இருப்பார்கள். திங்களன்று பிறந்த அனைவரும் அடக்கமாகவும் அக்கறை மற்றும் தாய்மை ஆகிய குணங்கள் உடையவர்களாகவும் நிச்சயம் இருப்பார்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை திறன் அதிகம் உண்டு. ஜோதிடத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு மனிதனின் ஜாதகத்திலும் சந்திரன் என்பது முக்கியமான ஆளுமையை குறிப்பிடும் இடத்தை பிடித்துள்ளது. திங்களன்று பிறந்த ஆண்கள் தாய் மீதும் தாரம் மீதும் சமூக வாழ்விலும் அதிக ஈடுபாடுடன் இருப்பார்கள். திங்கட்கிழமையில் பிறந்த பெண்கள் வாழ்வில் பல இன்னல்களை சமாளித்து வருவார்கள். திங்களன்று பிறந்தவர்கள் அவர்கள் உள்ளுணர்வுக்கே முக்கியத்துவம் கொடுத்து உள்ளம் கூறும் கருத்தை மட்டுமே வைத்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆகும். தொழில் என்று வரும்போது திங்களன்று பிறந்தவர்கள் சுய தொழில் செய்வதையே மிகவும் விரும்புவார்கள். திங்களன்று பிறந்தவர்கள் வியாபாரத்திலும் நன்கு பிரகாசிப்பார்கள். உங்கள் தொழிலில் உங்களின் ஈடுபாடும் அர்ப்பணிப்பும் உங்களை பெரும் லாபம் ஈட்ட உதவும். நீங்கள் ஒரு வேலையிலோ அல்லது வியாபாரத்திலோ ஈடுபடாமல் வேறு யாரிடமாவது வேலை செய்து கொண்டிருந்தால் அதில் கடின உழைப்பில் ஒழுக்கமான அணுகுமுறையை நிரூபிக்கவும் தயாராக இருப்பீர்கள்.
ஒரு முயற்சி எடுத்தால் அதில் வெற்றி மட்டுமே பெறுவார்கள். அதே போல திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் சந்திரனை போல அழகான தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். தன்னுடைய வசீகரமான பேச்சால் மற்றவர்களை எளிதில் கவர்ந்திடுவார்கள். நண்பர்களுடன் இருப்பதையே அதிகம் விரும்புவார்கள். உதவி என்றால் ஓடி சென்று உதவி செய்வார்கள்.
அடுத்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமையாக விளங்குவதால் செவ்வாயில் பிறந்த குழந்தை தனது வாழ்க்கையில் கடுமையான உழைப்பினாலும் சொந்த முயற்சியாலும் முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். உழைப்பால் உயர்ந்த உத்தமர் என்று பெருமையும் அடைவார்கள். யாருடனும் வம்பு வழக்கு எதுவும் செய்ய மாட்டார்கள். ஆனால் வந்த சண்டையை விடவும் மாட்டார்கள். அதனால் இவர்களுடன் பேசும்போது கவனத்தோடு பேச வேண்டும். அடிக்கடி கோபப்பட்டாலும் அனைவரிடமும் அன்பாக பழகும் குணம் உள்ளவர்கள்.
செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவருக்கு உடல் நலம் தொடர்பான ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது இரத்தத்துடன் தொடர்புடையதாக இருக்கும். அவர்களது வாழ்க்கையில் காயங்கள், விபத்துக்கள் போன்றவை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் தொழிலில் புதிதாக ஒரு துறையில் சேர்ந்தால் அதில் அவர்கள் விரைவாக வேலைகளை கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மேற்பார்வையாளராக இருந்தால் அவர்கள் நிறுவனத்திற்கு விசுவாசமாகவும் அவர்களின் அறிவுறுத்தலுக்கு உண்மையாகவும் இருப்பார்கள். அவர்களை பொறுத்தவரை அவர்களின் வேலை அவர்களின் திருமணத்தைப் போலவே முக்கியமானதாக நினைப்பார்கள். இந்த பண்பு அவர்களை சிறந்த தலைவர்களாகவோ அல்லது விளையாட்டு வீரர்களாகவோ ஆக்குகிறது. அவர்கள் வாழ்க்கை கலை அல்லது பிற நோக்கங்களில் ஆழ்ந்த அன்பை கொண்டிருக்கலாம். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமானவர்களாகவும் கற்பனை திறன் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் எழுத்து, இசை, கலை என அனைத்து துறைகளிலும் திறமை பெற்றிருக்கலாம். அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமையை ஆட்சி செய்யும் கிரகம் புதன்தான். இது சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது. அனைத்து கிரகங்களிலும் இது மிக சிறியது. புதன் ஆட்சி செய்யும் புதன்கிழமையில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கேள்வி கேட்கும் நபராகவும் மனக்குழப்பம் உடையவராகவும் இருப்பார்கள். இவர்கள் பல துறைகளில் திறன் கொண்டவராகவும் அதிக தகவல்களை அறிந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் பெரும்பாலும் சந்தேக குணம் கொண்டவர்களாகவும் கவனக்குறைவு மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு மிக அதிகம். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு சவாலையும் சமாளிக்க எளிய வழியை கண்டுபிடித்து விடுவார்கள். இவர்களை மற்றவர்களை தொடர்பு கொள்வதில் வல்லவர்கள். இவர்களின் சக்தி வாய்ந்த இணக்கமான பேச்சால் யாரையும் எளிதில் நம்ப வைத்து விடுவார்கள். இருப்பினும் இவர்களின் பேச்சால் இவர்களுக்கே சில நேரங்களில் தீங்கு நேரிடும். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் கணித திறன்கள் மற்றும் விஞ்ஞான அணுகுமுறையை உள்ளடக்கிய எந்த தொழில் செய்தாலும் அதில் நீங்கள் நன்றாக பிரகாசிக்கலாம். அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுடன் பிறந்தது. எனவே உங்களை சுற்றியுள்ள அனைத்தையும் ஆராய நீங்கள் எப்போதும் விரும்புவீர்கள். நீங்கள் பயணம் செய்வதை மிகவும் விரும்புவீர்கள். புதிய நபர்களை சந்திப்பது மற்றும் புதிய அனுபவங்களை பெறுவது போன்றவற்றில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம். இவர்களுடைய திருமண வாழ்க்கை என்று பார்க்கும்போது உறவுகளை பராமரிக்கும் பொறுப்பில் நீங்கள் பெரும்பாலும் கவனக்குறைவாக இருப்பீர்கள்.
உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒரு நல்ல பிணைப்பை உருவாக்க உங்களின் பேச்சுத் திறமையை பயன்படுத்துங்கள். அதே நேரத்தில் உறவுகளை கலங்கப்படுத்தக்கூடிய மோதல்கள் மற்றும் வாதங்களை தவிர்க்க உங்கள் பேச்சுத்தன்மையை கட்டுப்படுத்துங்கள். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை காண உங்கள் கூட்டாளியின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்வியுங்கள்.
எப்போதும் எதையாவது எழுதி கொண்டும் படித்து கொண்டும் இருப்பார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் படிப்பாளியாகவும் திறமைசாலியாகவும் இருப்பார்கள். ஒரு விஷயம் தேவையில்லை என்றாலும் கூட அதை அறிந்து கொள்ளும் ஆர்வம் படைத்தவராக இருப்பார்கள். இயற்கையாகவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் உடையவர்கள். நண்பர்களை கூட தேர்ந்தெடுத்து பழகுவார்கள். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய கிழமையாக வியாழன் இருக்கிறது. இந்த கிழமையில் பிறந்தவர்கள் மற்றவர்களை மதிக்கும் குணம் படைத்தவராக இருப்பார்கள். மற்றவர்களுக்காக தங்களுடைய வாழ்க்கையும் தியாகம் செய்து கொள்வார்கள். அதேபோல் நன்னெறிக்கு இருப்பிடமாக திகழும் இவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் அவ்வளவு சீக்கிரமாக சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அனைத்தையும் தெரிந்து கொள்ளும் திறமை இவர்களிடம் இருக்கும். இதனாலேயே இவரை சிலர் கர்வம் பிடித்தவர்கள் என்றும் சொல்வார்கள். எதிர்கால வாழ்க்கையை தெளிவாக திட்டமிடுவதில் திறமைசாலி. இதுவே அவருடைய வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும்.
வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் யாருக்கும் கெட்டதை நினைக்க மாட்டார்கள். இவர்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். அவர்களுக்கு எப்போதும் நல்ல எதிர்காலம் உண்டு. ஆனால் அவர்களின் குழந்தை பருவ நாட்களில் அவர்கள் சில கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடும். இவர்கள் மிகவும் புத்திசாலியானவர்கள். மேலும் ஐம்பது வயது ஆனாலும் சில நினைவுகளை வைத்திருக்கும் அளவுக்கு நினைவாற்றல் உடையவர்கள். அவர்களின் திறமையால் அவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். ஆனால் அவர்கள் கடின உழைப்பு இல்லாமல் வெற்றி பெற மாட்டார்கள். இவர்கள் நீதிபதி, வழக்கறிஞர், மத தலைவர், ஜோதிடர், ஆசிரியர், பொற்கொல்லர், பங்கு சந்தைதாரர், கல்வி தொடர்பான பணியாளர், காசாளர் போன்றவர்களாக தான் இருப்பார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இவர்கள் மிகவும் புத்திசாலிகள். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் நன்கு யோசித்த பிறகுதான் காதலில் கூட இறங்குவார்கள். ஆனால் ஒருவரை காதலிக்க ஆரம்பித்து விட்டால் கடைசி வரை என்ன ஆனாலும் அவர்களை நன்றாக பார்த்து கொள்வார்கள். அவர்களது திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். வியாழக்கிழமை பிறந்த பெண்கள் நல்ல கணவரை அடைவார்கள். அவசர அவசரமாக யாரையாவது திருமணம் செய்தால் அது தவறாகவே முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வியாழக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு வியாழன் திசை மோசமாக இருந்தால் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும். சரியான தூக்கம் ஏற்படாது. பற்கள் பிரச்சனைகள், செரிமான பிரச்சனை, வயிறு பிரச்சனை போன்றவை ஏற்படலாம். இவர்கள் அதிகமான ஈகோ குணம் கொண்டவர்கள், அகங்கார குணமும் கொண்டவர்கள். இவர்களுக்கு ஒரு பொருள் பிடித்துவிட்டால் மற்றவர்களிடம் சண்டையிட்டாவது வாங்கி விடுவார்கள். ஆனால் காலப்போக்கில் மாறிவிடுவார்கள். இவர்கள் திட்டமிட்ட செயல்களை எந்த சூழ்நிலையிலும் செய்தே ஆக வேண்டும் என்று எண்ணுவார்கள். இவர்கள் எங்காவது பெரிய அதிகாரியாக இருந்தால் இவர்கள் புகழ் அனைத்து இடங்களும் பரவியிருக்கும்.
இந்த நபர்கள் எப்போதும் இடமாற்றத்திற்கு தயாராக இருப்பார். நீங்கள் என்ன செய்தாலும் நான் விரும்பியதை மட்டுமே செய்வேன், அதுவே சரியானது என்று கூறுவார்கள். அடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனுக்கு உரிய கிரகம் அல்லவா? இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சுகபோகங்களை அனுபவிப்பார்கள். சுகவாசிகளான இவர்கள் எதையும் அனுபவித்து பார்த்துவிட வேண்டும் என்ற மனம் படைத்தவர்கள். சுற்றுலா பிரியர்களான இவர்கள் எங்காவது பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். இவரது உழைப்பு முழுவதும் மற்றவர்களுக்கே சென்று சேரும். புகழ்ச்சியை விரும்பும் இவர்கள் எதையும் எல்லோரையும் எளிதாக நம்பிவிடுவார்கள். இவர்களை ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்துவிட்டால் போதும், எதையும் விட்டுத்தர தயாராக இருப்பார்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே என்று வாழ்பவர்கள். அதனால் தங்கள் மனதுக்கு எது பிடிக்கின்றதோ அதை எந்த சூழ்நிலையிலும் அடைந்தே தீருவார்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் குறைவில்லா செல்வங்களை பெற்று வாழ்வார்கள். உடன் இருப்பவர்கள் இவர்களை கேட்டே முடிவெடுக்கும்படியான நிலைமையை உருவாக்குவார்கள். முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் மற்றவர்கள் பேச்சை அப்படியே நம்பிவிடுவார்கள். எல்லா மதத்தினரையும் அனுசரித்து போவார்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமியை வழிபடுவதன் மூலம் செல்வ நிலை உயரும். இவர்கள் தொழில் என்று பார்த்தால் சுக்கிரனின் ஆதிக்கத்தை பெற்றவர்கள் என்பதால் கலைத்துறை சம்பந்தமானவற்றில் முன்னேற்றமடைவார்கள். சினிமா, சங்கீதம், இசை, நாட்டியம், நாடகம் போன்றவற்றில் பிரகாசம் உண்டாகும். அரசாங்க பணிகளில் உயர் பதவிகள் அமையும். ஓவியம் வரைதல், கவிதைகள், பாடல்கள் எழுதுதல் போன்றவற்றில் புகழும் கௌரவமும் கிடைக்கும்.
சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய கிழமையாக இருக்கும் சனிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு அதிக அளவு சமயோஜித புத்தி இருக்கும். ஒரு முயற்சியில் ஈடுபடாதவரை சோம்பேறியாக இருப்பார்கள். ஆனால் முயற்சியில் இறங்கிவிட்டால் ஜெயித்தே தீர வேண்டும் என்று கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். நண்பர்களுக்காக எதையும் செய்யும் குணம் படைத்தவர்கள். அனைவரிடமும் அன்பாக பழகும் குணம் படைத்தவர் என்பதால் இவரை அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும்.
இந்த சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் நீதி, நியாயம், தர்மம் என இருக்கக்கூடியவர்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் கருப்பு நிறத்தை அதிகமாக விரும்புவார்கள். இவர்கள் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை சுலபமாக செய்யக்கூடிய மனம் படைத்தவர்கள். அனைவரும் ஒரு விஷயத்தை ஒரு விதமாக பார்த்தால் சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் வேறு விதமாக பார்ப்பார்கள். இவர்களின் கருத்துக்கள் அனைத்தும் வித்தியாசமாக இருக்கும். இவர்களுக்கு எவ்வளவு வறுமை ஏற்பட்டாலும் அதை ஒரு பெரிய கஷ்டமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் ஏதாவது ஒன்று பேசினால் அதில் ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் ஊருக்காக மட்டும் வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஓடி ஓடி ஊருக்காக உழைத்தாலும் அப்படி உழைத்தாலும் இவர்களுக்கு கெட்ட பெயர்தான் கிடைக்கும். இவர்கள் எதிரிகளிடம் விட்டு கொடுத்து செல்வதைப் போல் சென்று நேரம் பார்த்து அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்வதால் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது, அதேபோல் நவகிரகங்கள், ஆஞ்சநேயரை வழிபடுவதும் நல்லது.
ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய தெய்வம் சூரியன். சூரியன்னாவே பிரகாசம் இல்லையா? அதுவும் காலையில எழுந்ததும் அப்படியே மெதுவா உயர போகிறப்ப வாழ்க்கையில எப்படி அதே மாதிரி செல்வ செழிப்போட கொஞ்சம், அதாவது பின்தங்கி இருந்தாலும் கொஞ்சம் நாள் ஆக ஆக செல்வ செழிப்புடன் வாழ்வார்களாம். இவர்கள் வந்து வாழ்க்கையில நாற்பது நாற்பத்தஞ்சு வயதிற்கு மேல நல்ல பேரும் புகழும் கிடைக்குமா. மிகுந்த சந்தோஷத்தோட இருப்பாங்களாம். ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவர்கள் வந்து மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும்தான் செய்வார்கள். அதே போல் எதிலும் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையான குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள்.